சின்னாதேவிக்காக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு செல்லப் போகிறோம் என்ற நினைப்பு ஏற்பட்டதுமே எனக்கு உற்சாகமும் சுறுசுறுப்பும் ஏற்பட்டுவிட்டன. செல்வன் திருமலையின் மரணத்தினால் ஏற்பட்டிருந்த துயரச் சேற்றில் மூழ்கி கிடந்தேன் அது நாள் வரையில். இப்போது யாரோ என் கையை பிடித்து வெளியே இழுத்து பரிமள திரவியங்களால் ஸ்நானம் செய்வித்தது போன்ற புது தெம்பு பிறந்தது. அப்படியொன்றும் உலகம் அஸ்தமித்து விடவில்லை என்று மனதை நிமிர்த்தி விட்டுக் கொண்டேன். கிருஷ்ணா நதிக்கு மறுகரையில் எனக்காக ஒரு பெண் காதல் கொண்டு காத்திருக்கிறாள் என்ற எண்ணமும், அந்த காதல் நிறைவேற வேண்டும் என்று இங்கே அரண்மனையில் ஒரு பெண் தவம் இருக்கிறாள் என்ற எண்ணமும் என்னை முடுக்கிவிட்டன. சரியாக ஞாபகப்படுத்தினாய் காயத்ரி. நானும் எத்திராஜனுமே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போய் வருகிறோம். அப்பாஜி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எல்லா அமைச்சர்களும் நம்பிக்கைக்குரியவர்கள்தான். ராஜ்யத்துக்கு இப்போது எந்த எதிரிடமிருந்தும் எந்த ஆபத்தும் வரவில்லை
தகுந்த பாதுகாப்புடன் செல்லுங்கள் சக்கரவர்த்தி.
என்றாள் அவள் கலக்கத்துடன். காயத்ரியின் கண்களை ஊடுருவி நோக்கினேன். எங்கிருந்தோ வந்து என் வாழ்க்கையின் அங்கமாக மாறிவிட்ட அந்த பெண்ணை நினைத்து ஆச்சரியமாக இருந்தது. என் எண்ணத்தை ஊகித்தவள் போல காயத்ரி,
சக்கரவர்த்தி, நான் உரிமை எடுத்துக்கொண்டு பேசுவதற்கு மன்னிக்க வேண்டும். இந்த அரண்மனையில் பணிப்பெண்ணாக நான் வேலைக்கு அமர்ந்து கொண்ட போது என் மனசில் பழியுணர்ச்சிதான் நிறைந்திருந்தது. தங்களை கொண்டு அந்த வீரபத்ரனை பிடித்து பழிவாங்குவதில்தான் குறியாக இருந்தேன். அதற்கு உதவுவீர்கள் என்பதால் தான் தங்கள் சொந்த விஷயங்களில் அக்கறை காட்டினேன். ஆனால் நாளாக நாளாக என் சுயநல நோக்கம் மாறிவிட்டது. தங்கள் காதல் நிறைவேறி தாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் கொஞ்ச நாளாக என்னுடைய ஒரே ஆசையாக ஆகிவிட்டது.
என் ஆசையும் நிறைவேறி உன் நோக்கமும் கைகூட ஏழுமலையான் அருள் செய்வார். கவலைப்படாதே. அனுமதி பெறுவதற்காக அன்னையாரின் அரண்மனைக்கு போனேன். ஒரு தவறை செய்துவிட்டு அதற்காக வருத்தம் தெரிவித்து விட்டால் அதன் பிறகு எல்லாம் சரியாகி பழைய நிலைமை திரும்பிவிடும் என்று நினைக்கிறோம். அது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளும் நினைப்பு. அப்பாஜியை அவமதித்து அதற்காக வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டு பல நாட்கள் ஆன பின்னரும் அம்மாவுக்கு என் மீது ஏற்பட்ட கோபம் மாறவில்லை. என்னிடம் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் தான் இருந்து வந்தார். வா கிருஷ்ணா, உட்கார் என்று வாய் நிறைய அழைத்து புராண கதைகளையும் மகான்களின் வரலாற்றையும் அழகுற எடுத்துரைக்கும் அம்மா என்று வெறுமே தலையை ஆட்டித்தான் வரவேற்றார். உட்கார் என்று சைகையில்தான் சொன்னார். ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூர் பயணம் பற்றி நான் சொன்னதும் அவர் முகத்தில் இறுக்கம் குறைந்து இளக்கம் தென்பட்டது. நெடுநாட்களுக்குப் பிறகு என் கையை தொட்டு,
பத்திரமாய் போய் வா.
சின்னாதேவியை உன்னிடம் சேர்த்து வைக்கிறேன் என்று முன்பு உனக்கு வாக்கு கொடுத்தேன். என்னென்னமோ இடையூறுகள் ஏற்பட்டு அந்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. இப்பொழுதாவது அந்த வார்த்தையை நிறைவேற்ற முடிகிறதா என்று பார்க்கலாம்.
என்று கூறி என் தலையை தொட்டு ஆசி கோரினார். திருமலா தேவியும் மனமாற விடை கொடுத்தாள். எப்பேற்பட்ட உத்தம பத்தினி இவள்! இன்னொரு மனைவியை அடைவதற்காக கணவன் புறப்படுகிறான் என்பதை அறிந்தும் முக மலர்ச்சியுடன் விடை கொடுக்கிறாள். தெய்வ சன்னதியிலிருந்து புஷ்பங்கள் எடுத்து வந்து என் கையிலே கொடுத்து நெற்றியில் வீர திலகமிட்டு வழி அனுப்புகிறாள். எத்திராஜனும் இன்னும் இரண்டொருவரும் துணை வந்தார்கள். தமிழ் புலவர்களை எனக்கு அறிமுகப்படுத்துவதற்காக ஹரிதாசரை அழைத்துக் கொண்டு புறப்பட்டேன். எந்த அரசாங்க ஆர்ப்பாட்டங்களும் வேண்டாம் என்று நான் தடுத்து கூறியிருந்த போதிலும் ஆங்காங்கே பரிவாரங்கள் சூழ்ந்து கொள்ளவே செய்தன. எத்தகைய மாறுவேடமும் இல்லாமல் நான் நானாகவே இருந்ததால் என்ற கோஷங்கள் கேட்டன. ஞாபகமாக வியாச தீர்த்தர் சொன்னபடி எனக்கு பிரியமான உடைவாளை எடுத்துக்கொண்டேன். முதலில் தலைநகரத்தில் உள்ள எல்லா ஆலயங்களுக்கும் சென்று வழிபட்டேன். பிரம்மாண்டமான விட்டல சுவாமி கோயிலின் முன்னே சிறிது நேரம் நின்றேன். என் முன்னோர்கள் கட்டிய அந்த மாபெரும் ஆலயத்தில் இன்னும் மூர்த்தி மட்டும் பிரதிஷ்டை செய்யப்படவில்லை. பண்டரிபுரத்தில் உள்ள விட்டோபாவை இங்கே எழுந்தருள வரும்படி பக்தர்கள் போய் அழைத்தார்களாம். அவரும் புறப்பட்டு வந்தாராம். ஆனால் இந்த ஆலயத்தின் விஸ்தாரத்தையும் ஆடம்பர அழகையும் பார்த்தவுடன் எனக்கு இவ்வளவு பெரிய இடம் சரிப்படாது, எளிமையான பண்டரிபுரம் கோயில்தான் எனக்கு பிடித்தது என்று சொல்லி திரும்பிச் சென்று விட்டாராம். அன்று முதல் கோவில் இருக்கிறதே தவிர தெய்வம் இல்லை. ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து திரும்பியதும் இந்த குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். முதலில் திருப்பதியை அடைந்து அலர்மேல் மங்கையையும் கல்யாண வெங்கடேஸ்வரரையும் தரிசித்து காணிக்கைகளை செலுத்தி காளகஸ்திக்கு வந்து நவரத்ன ஆபரணங்கள் சமர்ப்பித்து கிராமங்கள் மானியம் அளித்து சத்திரங்கள் கட்ட உத்தரவிட்டு காஞ்சிக்கு வந்து சேர்ந்தோம். வரதராஜ பெருமாளை சேவித்து என் பெற்றோரின் பெயரில் புண்ணிய கோடி விமானத்துக்கு தங்க கூரை அமைத்து தந்து அறம் வளர்த்த நாயகியையும் கச்சி ஏகாம்பரரையும் வழிபட்டேன். சூடாமணி நிகண்டு என்ற நூலை இயற்றிய மண்டல புருடர் என்ற புலவரையும் கச்சி கலம்பகம் எழுதிய கச்சி ஞான பிரகாசரையும் ஹரிதாசர் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார்.
எப்போதும் என்னை சுற்றி கூட்டம் இருந்து கொண்டே இருந்ததால் எத்திராஜனுடன் அந்தரங்கமாக பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்காமலே இருந்தது. ஒருவாறு நாங்கள் இருவர் மட்டுமே தனியாக பயணம் செய்ய நேரிட்ட சமயம், அந்த கட்டாரியின் கதையை இப்போதாவது சொல்லு என்று எத்திராஜனை கேட்டேன்.
அன்று அந்த கிராமத்தில் ஒரு கல்யாண கோஷ்டியினருக்கும் கிராம அதிகாரிக்கும் திருமண வரி சம்பந்தமாக தகராறு வந்ததே, தங்களுக்கு நினைவிருக்கிறதா சக்கரவர்த்தி?
<laughs> நான் விரக்தியுடன் சிரித்தேன். அது என் வாழ்க்கையில் மிக முக்கியமான நாளாயிற்றே, எப்படி மறக்கும்?
விஜயநகரத்து போர் வீரர்கள் வந்து இளவரசே என்று தங்களை கூப்பிட்டு வணக்கம் செலுத்தி லிகிதத்தை கொடுக்கும் வரையில் தங்களை நான் என்னை போன்ற சாதாரண குடிமகன் என்றே நினைத்திருந்தேன். ராஜகுடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்ததும் என் கோபம் கட்டுக்கடங்கவில்லை. எந்த குடும்பத்தாருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என்று நான் தீர்மானமாக இருந்தேனோ அதே குடும்பத்தைச் சேர்ந்தவர் தாங்கள், அதுவும் சக்கரவர்த்தியாக முடிசூடப் போகிறவர் என்று தெரிந்ததும் என் ரத்தம் கொதித்தது. அன்றைய தினம் வரையில் என் தங்கைக்கும் உங்களுக்கும் உள்ள காதலை பார்த்தும் பார்க்காதது மாதிரி அங்கீகரித்து வந்தேன். ஒரு நல்ல நாளில் உங்கள் திருமணத்தை நடத்த வேண்டும் என்று கூட எண்ணியிருந்தேன்.
நான் பெருமூச்சுடன் குறுக்கிட்டு, பெரிய துரதிருஷ்டக்காரன் நான்.
இல்லை சக்கரவர்த்தி, நானும் என் தங்கையும் தான் துரதிருஷ்டசாலிகள். இல்லாவிட்டால் என்றைக்கோ அற்புதமாய் நிறைவேறியிருக்க வேண்டிய தங்கள் காதலுக்கு இத்தனை சிக்கல்கள் ஏற்பட்டிருக்குமா?
காஞ்சிக்கும் திருவண்ணாமலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நாங்கள் நடந்து கொண்டிருந்தோம். ஏற்கனவே நான் ஆணையிட்டிருந்தபடி எனக்கு துணையாக வந்த காவலர்கள் வெகு தூரம் பின்தள்ளி சாதாரண உடையில் வந்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் கூட என்னை சக்கரவர்த்தி என்று அடையாளம் கண்டுகொண்ட ஏராளமான மக்கள் நடு சாலையில் விழுந்து கும்பிட்டார்கள். சில அரசு அதிகாரிகள் ராஜாங்க விஷயமாக என்னிடம் பேச வந்தார்கள். நான் ஒரு புனித யாத்திரையாக போய்க் கொண்டிருக்கிறேன். இது க்ஷேத்ராடனம், லௌகிக விவகாரங்களை தயவு செய்து கொண்டு வராதீர்கள் என்று அவர்களுக்கு பதில் சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டேன். இதே பாதையில் முன்னொரு தினம் சிங்கராயனையும் கொள்ளைக்காரர்களையும் பிடிப்பதற்காக ஹரிதாசருடனும் ஜங்கமையாவுடனும் சென்றது ஞாபகம் வந்தது. ஆனால் அப்போதைக்கும் இப்போதைக்கும் சாலை வசதிகளில் எத்தனை முன்னேற்றம்! வழிநெடுக காவல் நிலையங்கள் ஏற்படுத்தி வழிப்பறிக்காரர்களின் அபாயத்தை அகற்றி யாத்திரைகளுக்கான சத்திரங்களையும் சாவடிகளையும் நிறையவே அமைத்திருந்தான் முத்து.
கலைஞனான ஒரு சிற்பியை இந்த நிர்வாக வேலையில் நியமிக்கிறோமே என்று அப்போது கொஞ்சம் யோசனையாக இருந்தது. ஆனால் தகுந்த நிர்வாகியைத்தான் நியமித்திருக்கிறோம் என்ற திருப்தி இன்று ஏற்பட்டது. அவனையும் சோலையையும் சந்தித்து பாராட்ட வேண்டும் என்று தோன்றிய போதிலும் அதற்கு இதுவல்ல நேரம் என்று முடிவு செய்தேன். பயணம் தொடர்கிற மாதிரியே எத்திராஜனின் கதையும் தொடர்ந்தது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.